ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விஸ்வ மகாராஜன் ஆகக்கூடியவர்களின் விஸ்வ கல்யாணக்காரி நிலை, அதாவது உலகிற்கு நன்மை செய்யும் நிலை. பாப்தாதா கேட்குறாங்க, உங்களை நீங்களே ஒரு நொடியில் உடலிலிருந்து விலகிய உடலற்ற ஆத்மா என்று புரிந்து ஆத்மா அபிமானி மற்றும் உடல் உணர்வற்ற நிலையில் நிலைத்திருக்க செய்ய முடியுமா? அதாவது ஒரு நொடியில் கர்ம இயந்திரங்களின் ஆதாரம் எடுத்து காரியம் செய்கிறீங்க மற்றும் பின்பு ஒரு நொடியில் கர்ம இயந்திரங்களிலிருந்து விலகி இருப்பது, அந்த மாதிரியான பயிற்சி ஆகிவிட்டதா? ஏதாவது காரியம் செய்து அந்த காரியத்தின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளவில்லையே? காரியம் செய்து கொண்டும் அந்த காரியத்தின் பந்தனத்திலிருந்து விலகியவராக ஆக முடியுமா? அல்லது இதுவரையிலும் கர்ம இயந்திரங்கள் மூலமாக செய்யும் காரியத்தின் வசமாகி விட்டீர்களா? ஒவ்வொரு கர்ம இயந்திரங்களையும் எப்படி இயக்க விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி செய்ய முடியுமா? அல்லது நீங்கள் ஒன்றை விரும்புகிறீர்கள், ஆனால் கர்ம இயந்திரங்கள் இன்னொன்றை செய்து விடுகின்றனவா? படைப்பவராகி படைப்பை நடத்தி வைக்கிறீர்களா? எப்படி வேறு எந்த ஒரு ஜட பொருளையும் சைத்தன்ய மனித ஆத்மா ஒருவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படி ரூபம் கொடுக்க முடியும், அதாவது அப்படி படைக்க முடியும். மேலும் எப்படி விரும்புகிறாரோ அப்படி அதை காரியத்தில் ஈடுபடுத்தவும் முடியும். எங்கு விரும்புகிறாரோ அங்கு வைக்கவும் முடியும். ஜடப்பொருள் சைத்தன்யத்தின் வசத்தில் இருக்குது இல்லையா? சைத்தன்ய ஆத்மா எப்படி நடத்த விரும்புகுதோ அப்படி நடத்த முடியும். ஜடப்பொருளை எந்த உருவிலும் மாற்றம் செய்ய முடியும். அதே மாதிரி கர்ம இயந்திரங்களை விகாரங்களிலிருந்து விகாரமற்றதாக மற்றும் விகாரங்களின் வசமாகி அக்னியில் அறிந்து எரிந்து கொண்டிருக்கும் கர்ம இயந்திரங்களை சீத்தலத்தில் கொண்டு வர முடியாதா? சைத்தன்ய ஆத்மாவில் இந்த மாற்றும் சக்தி வரவில்லையா? எந்த ஒரு கர்ம இயந்திரத்தின் சஞ்சலத்தையும் சகித்து கொள்வதாகவும் சரளத்தன்மை உள்ளதாகவும் ஆக்க முடியாதா? அந்த அளவு சக்தியை தன்னுள் அனுபவம் செய்கிறீர்களா?
சக்திசாலியான ஆத்மாக்கள் தான் நீங்கள் இல்லையா? யார் பாக்கியசாலி ஆத்மாக்களோ அவங்க சக்திசாலியாகவும் ஆகியிருக்கிறார்களா? அல்லது பிரம்மகுமார் பிரம்மகுமாரி ஆனதின் பாக்கியத்தின் காரணமாக மட்டும் பாக்கியசாலி ஆகியிருக்கிறீர்களா? பாக்கியசாலியாக மட்டும் ஆனதினால் மாயாவை வென்றவராக ஆக முடியாது. பாக்கியசாலியின் கூடவே சக்திசாலியாகவும் ஆக வேண்டும். இரண்டு அனுபவம் ஏற்படுதா? எப்படி பாக்கியசாலி நிலையின் போதை அழியாதது இல்லையா? இதை யாரும் அழிக்க முடியாது இல்லையா? அப்படி சக்திசாலியின் வரதானத்தை வரம் கொடுக்கும் வல்லிடமிருந்து பெற்றாகிவிட்டதா? அல்லது இனிமேல்தான் பெற வேண்டுமா? என்ன நினைக்கிறீங்க? பிரம்மா குமார் குமாரிகளாகவோ இருக்கவே இருக்கீங்க. அதுவோ அழியாத முத்திரையிடப்பட்டிருக்குது. இப்போ சக்திசாலியின் வரதானத்தை பெற்றுவிட்டீர்களா? அல்லது இனிதான் பெற வேண்டுமா? சக்திசாலியாக ஆகிவிட்டீர்கள் என்றால் மாயாவினுடைய சக்தி தாக்குதல் செய்ய முடியுமா? இது படைப்பவரின் சக்தி மற்றும் அது படைப்பின் சக்தி. எப்படி பலகீனமானவர் மாவீரன் அவங்க மேலே தாக்குதல் செய்வதற்கான தைரியம் வைக்க முடியுமா என்ன? பலகீனமானவங்க மாவீரன் மேல் தாக்குதல் செய்வதற்கான தைரியம் வைக்க முடியுமா? வைத்திருந்தாலும் கூட அதனுடைய விளைவு என்னாக இருக்கும்? வெற்றி அடைபவராக யார் ஆவாங்க? மாவீரன் தான் இல்லையா? அப்படி படைப்பவரின் சக்தி மகான் ஆகும். மாவீரன் அப்படின்னா படைப்பவரின் சக்தி மகானாக இருக்குது. பின்பு மாயாவினுடைய தாக்குதல் எப்படி ஏற்பட முடியும்? மற்றும் மாயாவிடம் தோல்வி எப்படி ஏற்பட முடியும்? எப்பொழுது தன்னை சக்திசாலியானவர் என்று நினைப்பதில்லையோ அல்லது எப்பொழுது சக்திசாலி நிலையில் நினைவில் நிலைத்திருக்கவில்லையோ அப்பொழுது தோல்வி ஏற்படுது. எங்கு நினைவு இருக்குதோ அங்கு நினைவிழந்த நிலை வருவது அசம்பவமாகும். எப்படி பகல் நேரத்தில் இரவு ஆவது அசம்பவம் இல்லையா? அந்த மாதிரி தன்னை ஆக்கியிருக்கிறீர்களா? அல்லது இதுவரை சம்பவமாக இருக்குதா? ஒரு பொழுதும் மாயாவின் எந்த தாக்குதலும் இருக்காது என்று அந்த மாதிரி அழியாத நிச்சய புத்தி உடையவர்களாக ஆகிவிட்டீர்களா? மாயா எப்பொழுதாவது தோல்வி அடைய செய்து விடுமோ என்பது எண்ணத்திலும் கூட ஒரு பொழுதும் வர வேண்டாம். அந்த மாதிரி ஆகிவிட்டீர்களா? அல்லது இப்பொழுது மாயா வருது அப்படின்னா யுத்தம் செய்து வெற்றி அடைவீர்களா? இப்பொழுது இதையும் முடிவு கட்ட வேண்டும்.
இப்பொழுது இன்னும் மிக குறைந்த காலம்தான் இருக்குது என்று உலகினருக்கு செய்தி கொடுக்குறீங்க அப்படின்னா, இந்த கொஞ்ச காலத்தில் யுத்தம் செய்யும் நிலை மற்றும் யுத்தம் செய்யக்கூடிய சந்திர வம்சத்தினுடைய நிலையை முடிவு கட்டி சூரிய வம்ச நிலையை உருவாக்க முடியாதா? சூரிய வம்ச நிலை அப்படின்னா ஞான சூரியனினுடைய நிலை. சூரியனுடைய செயல் என்ன? சூரியனோ அனைத்தையும் பஸ்பம் செஞ்சிடுது. சூரிய வம்ச நிலை அப்படின்னா அனைத்து விகாரங்களையும் பஸ்பம் செய்து எப்பொழுதும் வெற்றி அடைவதனுடைய நிலை. அப்படின்னா இப்போ உங்களுடைய நிலை என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? சூரிய வம்சியாகவா அல்லது சந்திர வம்சியா? ஒருவேளை யுத்தம் செய்வதில் நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குதுன்னா சந்திரவம்சி நிலை அப்படின்னு சொல்லுவோம். இதுவரை உங்களுக்காகவே நேரம் கொடுத்துட்ருக்கீங்கன்னா தந்தையினுடைய உதவியாளராகி நடைமுறையில் மாஸ்டர் விஸ்வ கல்யாணக்காரி ஆகி உலக நன்மைக்காக முழு நேரமும் எப்பொழுது கொடுப்பீங்க? கடைசி நிலை எதுவாக இருக்குது? விஸ்வ கல்யாணக்காரியினுடையதான் இல்லையா? இப்போ இரவு பகல் எண்ணம் வினாடி அனைத்தும் உலக காரியத்தில் மற்றும் சேவையில் செல்லட்டும் அப்படின்னு முயற்சி செய்யுங்க. எப்படி லௌகிக முறையில் கூட லௌகிக படைப்பின், அதாவது குழந்தைகள் அதை படைக்கக்கூடிய தந்தை பெற்றெடுத்த காரணத்தினால தனக்காக நேரம் ஒதுக்குவதுக்கு பதிலாக தன்னுடைய படைப்பிற்காக, அதாவது அந்த குழந்தைக்காகத்தான் அதிகமான நேரத்தை செலவழிக்கிறார் இல்லையா? இதனுடைய அனுபவிகளாகவும் நீங்கள் இருக்கீங்க. ஒருவேளை மிக நோயுள்ள, மிக துக்கமான, மிக அமைதியில்லாத படைப்பு இருக்குதுன்னா படைப்பவராகிய தாய் தந்தையின் முழு கவனமும் அதற்கு தான் இருக்குது இல்லையா? தன்னைத்தானே மறந்தவங்க மாதிரி ஆகியிருப்பாங்க. அதுவும் எல்லைக்குட்பட்ட படைப்பு. ஆனால் நீங்களோ எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகின் மாஸ்டர் படைப்பவர்கள் இல்லையா? முதல்ல உங்களுக்காக நேரம் ஒதுக்குனீங்க. ஆனால் இப்பொழுது நிலை மாஸ்டர் படைப்பவனுடையது. ஒருவர் இருவரினுடைய விஷயம் மட்டும் கிடையாது. முழு உலகினுடைய ஆத்மாக்கள் துக்கமாக, அமைதியின்றி, நோயாளிகளாக, வேதனையில் பிச்சைக்காரர்களாக இருக்கிறாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட படைப்புன்னா முழு உலகத்துக்கும் நன்மை செய்வராகி நிரந்தரமாக சுகம் அமைதி நிறைந்தவர்களாக ஆக ஆகணும். அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட படைப்பினுடைய கவனம் இருக்கணும். இதுவரையிலும் தனக்காக மட்டுமே வெகு காலம் சென்று கொண்டிருக்குதா? யுத்தம் செய்வதிலேயே நேரம் கழியுதா? அல்லது உலக நன்மை காரியத்திலும் நேரத்தை ஈடுபடுத்துறீங்களா? இன்னும் கொஞ்ச காலம் என்ன மீதி இருக்குதோ அது உலக நன்மை காரியத்துக்காகத்தான் இருக்குது என்று இப்போ புரிஞ்சிக்கிங்க. பக்தி மார்க்கத்தில் யார் பெரிய கொடை மற்றும் நன்மை செய்யும் உணர்வுள்ள சேவாதாரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு தானத்தையும் தனக்காக செய்யறதில்லை, பிற அனைத்து ஆத்மாக்களுக்காகத்தான் நினைப்பாங்க. அப்படி இந்த பழக்கம் உயர்ந்த மற்றும் நன்மை செய்யும் ஆத்மாக்களாகிய உங்ககிட்ட இருந்து தான் தொடங்குது. பின்பு அது பக்தியில் வழக்கமாக கடைப்பிடிக்கப்பட்டு வருது. அவசியம் நடைமுறையில் நடந்திருக்குது. அதனால தான் நினைவு சின்ன ரூபத்தில் அந்த பழக்க வழக்கம் இருக்குது. ஆகையினால இப்போ இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. மற்றவர்களுக்காக சேவாதாரி ஆகிறதுனால மற்றும் மற்றவர்களுக்காக நேரம் மற்றும் எண்ணத்தை ஈடுபடுத்துறதுனால சேவை செய்பவராக ஆகிறதுனால எப்போதும் வெற்றி அடைபவராக தானாகவே ஆகிடுவீங்க. ஏன்னா அநேக ஆத்துமாக்களை சுகம் மற்றும் அமைதியானவர்களாக ஆக்குவதனால வெளிப்படையான பலன் தானாகவே கிடைச்சிடுது. எப்பொழுது சேவை செய்வீங்களோ அப்போ இந்த கணக்கும் சேமிப்பாகுது மற்றும் சேவையின் உடனடி பலன் தானாகவே பிராப்தி ஆயிடுது. அப்படின்னா ஏன் நிரந்தர சேவாதாரியாக ஆகக்கூடாது? ஆகினால தன்னுடைய முன்னேற்றம் தானாகவே ஏற்பட்டுடும். செய்யத்தான் வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுப்பது அப்படின்னா தன்னுள் நிரப்புவது. அப்படி தன்னுடைய முன்னேற்றத்திற்காக தனியாக நேரம் ஏன் செலவழிக்கிறீங்க? உலக நன்மைக்காகத்தான் இல்லையா? ஆகினால எந்த காரணத்துக்காக உங்களுடைய பிறவி கிடைச்சிருக்குதோ அந்த காரியத்தை ஏன் செய்யலை? எப்படி பாருங்க, எந்த குலத்தில் பிறவி எடுக்கிறாங்களோ அந்த குலத்தின் சமஸ்காரம் பிறவி எடுத்த உடனேயே தானாக வந்துடுது இல்லையா? ஸ்தூல காரியம் செய்யக்கூடிய கூலி வேலை செய்கிறவங்கள வீட்டில் குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தை பருவத்திலிருந்தே தாய் தந்தரை பார்த்து அந்த காரியத்தினுடைய சமஸ்காரம் இயல்பாகவே அவங்கள்ட்ட வந்துடுது. அப்படி எடுத்த பிறவியே பிரம்மகுமார் குமாரிகள் அப்படின்னா எது தந்தையினுடைய காரியமோ அது இயல்பாகவே குழந்தைகளுடைய சமஸ்காரமாக இருக்க வேண்டும் இல்லையா? எப்படி தந்தையை பிரத்யட்ச ரூபத்தில் பார்த்திருக்கீங்க? இரவில் தூக்கத்தின் நேரத்தையும் மற்றும் தன்னுடைய உடல் ஓய்வு நேரத்தையும் அதிகமாக எதற்கு ஒதுக்கினார்? உலக நன்மை காரியத்தில். அனைத்து ஆத்மாக்களின் நன்மைக்காகத்தானே தன்றி தனக்காக கிடையாது. வாய்மொழி மூலமாக எப்பொழுதும் உலக நன்மைக்கான எண்ணம் செய்தார். இதைத்தான் உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்று சொல்றது. அப்படி இல்லாது இந்த மனதின் தடைகளோடு யுத்தம் செய்வதிலேயே நேரத்தை வீணடிப்பது என்பது தனக்காக வீணாக நேரத்தை ஒதுக்குவதாக ஆகுது இல்லையா? இது அவசியமானது அல்ல, வீணானது என்றுதானே சொல்வோம். தந்தை அவசியமான நேரத்தையும் கூட உலக நன்மைக்கு கொடுத்திருந்தார் இல்லையா? ஆனால் குழந்தைகள் தனக்காக நேரத்தை வீணாக செலவழித்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஃபாலோ ஃபாதர் ஆக முடியுமா? தந்தைக்கு சமமாக ஆகணும் இல்லையா? அப்படியானால் அதிகத்திலும் அதிகமாக எப்பொழுதுமே நேரம் மற்றும் எண்ணத்தை உலக நன்மைக்காக நான் ஈடுபடுத்துகின்றேனா அப்படின்னு சோதனை செய்யுங்க.
அந்த மாதிரி எப்பொழுதும் உலக நன்மைக்காக நேரம் மற்றும் எண்ணத்தை ஈடுபடுத்துபவர் என்னவாக ஆவாங்க? விஸ்வ மகாராஜன் இல்லையா? ஒருவேளை தனக்காகவே நேரத்தை செலவழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா விஸ்வ மகாராஜாக எப்படி ஆவாங்க? ஆகினால விஸ்வ மகாராஜன் ஆவதற்காக விஸ்வ கல்யாணக்காரி ஆகுங்கள். அதாவது உலகத்துக்கு நன்மை செய்பவர் ஆகுங்கள். எப்போ இந்த அளவுக்கு பிஸியாகிடுறீங்கன்னா வீணான நேரம் எண்ணம் வருமா என்ன? வீணாவகை வீணானவைகள் தானாகவே முடிஞ்சிடும். மேலும் எப்பொழுதும் சக்தி நிறைந்த எண்ணம் ஓடும். எப்பொழுதும் உலக சேவையிலேயே நேரத்தை ஒதுக்குவீங்க. இந்த நிலைக்கு மாறா சிறு சிறு தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை செலவழிப்பது மற்றும் புத்தியினுடைய சக்தியை வீணாக இழப்பது இது குழந்தைத்தனமான விளையாட்டாக தெரியலையா? லௌகிக முறையில் கூட படைக்கிறவங்க எல்லைக்குட்பட்ட பிரம்மா விஷ்ணுவாக ஆகிறாங்க, ஆனால் சங்கர் ஆகலை. அதே மாதிரி எல்லைக்குட்பட்ட நிலையில் இருக்கிறவங்க வீணான எண்ணங்களை படைப்பவர்களாக ஆகிறாங்க, பாலனை செய்பவராக ஆகிறாங்க, ஆனால் அழிப்பவராக ஆகலை. ஏன்னா எல்லைக்குட்பட்ட நிலையில் நிலைச்சிருக்கீங்க. ஒருவேளை எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைச்சிருக்கிறீங்க அப்படின்னா தனது உள் மனதில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை மட்டுமல்லாமல் கூடவே உலகத்தில் இருக்கும் வீணான தீய எண்ணம், பாவம் மற்றும் விகாரத்தை அழிப்பவராக ஆக முடியும். கடைசி நிலை அழிப்பவராக ஆவது. எப்பொழுது நன்மை செய்பவராக ஆவீங்களோ அப்போ அழிப்பவராகவும் ஆவீங்க. அந்த மாதிரி நிலை இருக்குது இல்லையா? எல்லைக்கு உட்பட்டதை இப்பொழுது விட்டுவிட்டீர்கள் இல்லையா? நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் உலக நன்மை செய்பவரின் நினைவு மற்றும் சேவையில் நிலைத்திருக்கக்கூடிய மகான் ஆத்மாக்களுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். இந்த முரளியில் பாபா நீங்கள் ஒரு நொடியில் உடலிலிருந்து விலகிய உடலற்ற ஆத்மா அப்படின்னு புரிஞ்சு ஆத்ம அபிமானி மற்றும் உடல் உணர்வற்ற நிலையில் நிலைச்சிருக்க செய்ய முடியணும். அதாவது ஒரு நொடியில் கர்ம இயந்திரங்களினுடைய ஆதாரத்தை எடுத்து காரியம் செய்கிறீங்க, பின்பு ஒரு நொடியில் கர்ம இயந்திரத்தில் இருந்து விலகி இருக்கிறீங்க. அந்த மாதிரி பயிற்சி உங்களுக்கு ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் ஒவ்வொரு கர்ம இயந்திரங்களையும் எப்படி நீங்கள் இயக்க விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி செய்ய முடியணும். நீங்கள் ஒன்றை செய்ய விரும்புகிறீங்க, ஆனால் அந்த கர்ம இயந்திரம் இன்னொன்று செய்யுது, அப்படி இருக்கக்கூடாது. படைப்பவராக ஆகி படைப்பை நடத்தணும்.
அதாவது கர்ம இந்திரியத்தை வென்ற ஆத்மாவாக இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்ததாக பாக்கியசாலியாக மட்டும் ஆனதுனால மாயாவை வென்றவராக ஆக முடியாது. அந்த பாக்கியசாலியின் கூடவே சக்திசாலியாகவும் ஆகணும். அந்த இரண்டு அனுபவம் ஏற்படணும். அடுத்ததாக சூரிய வம்ச நிலை மற்றும் சந்திர வம்ச நிலை பற்றி சொல்கிறாங்க பாபா. சூரிய வம்ச நிலை அப்படின்னா ஞான சூரியனினுடைய நிலை. சூரியனுடைய செயல் அனைத்தையும் பஸ்பம் செஞ்சிடுறது. சூரிய வம்ச நிலை அப்படின்னா அனைத்து விகாரங்களையும் பஸ்பம் செய்து எப்பொழுதும் வெற்றி அடைவதனுடைய நிலை. ஒருவேளை யுத்தம் செய்கிறதுல உங்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குதுன்னா சந்திரவம்சி நிலை. ஆக உங்களுடைய நிலை என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அடுத்ததாக கடைசி நிலை, அதாவது விஸ்வ கல்யாணக்காரி நிலை. இப்போ இரவு பகல் எண்ணம் வினாடி எல்லாமே இந்த உலக காரியத்தில் மற்றும் சேவையில் செல்லணும். அப்படி முயற்சி செய்யுங்கிறார். தந்தைக்கு சமமாக ஆகணும் அப்படின்னா அதிகத்திலும் அதிகமாக எப்பொழுதுமே நேரம் மற்றும் எண்ணத்தை உலக நன்மைக்காக நான் ஈடுபடுத்துகின்றேனா அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதுமே உலக நன்மைக்காக நேரம் மற்றும் எண்ணத்தை ஈடுபடுத்துகிறவங்க தான் விஸ்வ மகாராஜனாக ஆவாங்க. அடுத்து சொல்கிறாங்க, உள் மனதில் இருக்கக்கூடிய விஷயம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருந்தும் வீணான தீய எண்ணம், பாவம் மற்றும் அந்த விகாரத்தை அழிப்பவராக ஆகணும். கடைசி நிலை அழிப்பவராக ஆவது. எப்போ நன்மை செய்பவர்களாக ஆகுறீங்களோ அப்போ அழிப்பவராகவும் ஆவீங்க. அழிப்பவர் அப்படின்னா வீணான தீய எண்ணம், பாவம் மற்றும் விகாரத்தை அழிப்பவராக ஆகிறது. அந்த மாதிரி எப்பொழுதுமே உலக நன்மை செய்பவனுடைய நினைவிலும் அவருடைய சேவையிலும் நிலைச்சிருக்கக்கூடிய மகான் ஆத்மாக்களாக ஆகணும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.